திமுகவோட நிலை அப்படிங்கிறது அதன் தலைமையை பொறுத்து
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதலமைச்சர் வேட்பாளர் உதயநிதி ஸ்டாலினா?
எங்கேயோ ஒரு மூலையில் யாரோ ஒரு திமுககாரர் சின்னதாக ஒரு தவறு செஞ்சால் கூட இருந்தாலுமே அவர் உடல்நிலையில் ரொம்ப கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம துணை முதல்வராக எடுத்துக்கிட்டாலும் சரி, முதல்வருக்குரிய அத்தனை அங்கீகாரங்களும் மரியாதைகளும்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக சூடு பிடிச்சி போய்கிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் போய் அனுமதிச்சிட்டாரு. அதே நேரத்தில் திமுக ஆட்சிக்கு கெட்ட கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய அசம்பாவிதங்களும் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சம்பவங்களுக்கும் திமுக ஆட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னா கூட சம்மந்தப்படுத்தி அரசியலாக்கப்படுது. இதனால அவப்பெயர் தேவையில்லாமல் திமுக அரசுக்கு ஏற்படுது. இது எப்படி இருக்கும்? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? இதை ஜோதிட ரீதியான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
திமுகவோட நிலை அப்படிங்கிறது அதன் தலைமையை பொறுத்து எப்போதுமே இயங்கும். அப்போ தலைவர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் சிம்ம ராசி அப்படிங்கிறனால இப்போ அஷ்டமச்சனியும் கண்ட ராகுவும் நடக்குது. ஸோ அதனால் அவருக்கு கெட்ட பெயர்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது வருது. அதை தான் வந்து அது ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் திமுக மேலே பழி போடக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அது எங்கேயோ ஒரு மூலையில் யாரோ ஒரு திமுககாரர் சின்னதாக ஒரு தவறு செஞ்சால் கூட, உதாரணத்துக்கு ஒரு பொண்டாட்டியை கோவத்தில் ரெண்டு அடி அடிச்சிட்டா கூட திமுககாரன் அடித்து விட்டான், அல்லது சின்ன சின்ன தவறுகளாக இருந்தாலும் சரி பெரிய தவறுகளாக இருந்தாலும் அதற்கு தலைமைக்கு மேலே தான் களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி இன்றைக்கி சோசியல் மீடியாவிலையும் சரி பொதுவாகவே இன்றைக்கி ஸ்ப்ரெட் ஆகிறது விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவ் தான் ஈஸியாக ரீச் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்கள் எளிமையாக போகும். அவர் நல்லவர், வல்லவர், அவர் வந்து மக்களுக்காக வாழ்கிறாரு, அவர் வந்து தொடர்ந்து பணியாற்றிக்கிட்டே இருக்காருங்கிறது மக்கள் மனதிலையும் ஒரு எண்ணத்தை அது கிரியேட் பண்ணும். அது ஏன்னா ஒரு தலைவன் வாராரு அப்படின்னு சொன்னால் அவரை பற்றி பாசிட்டிவான விஷயங்கள் தான் வந்து மக்கள் மன மனதில் வந்து பட்டு அதை அவங்க விருப்ப தலைவராக மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால்
முதலமைச்சராக மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகும் பொழுதும் அல்லது திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடியே அவருடைய ஜாதகப்படி அப்படின்னு மு க ஸ்டாலினுக்கு இக்கு வச்சு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தீங்க.
ம் ம் ம்
அவருடைய ஜாதகத்தில் எதுவும் பிரச்சனையா? அதனால தான் இந்த அவப்பெயர், அதனால தான் சில இக்கு வச்சு பேசுவதற்கு, ஜோதிடர்கள் இக்கு வச்சு பேசுவதற்கு அதுதான் காரணமா? என்ன அவருடைய ஜாதகத்தில் இப்போ என்ன நடக்குது?
கண்டிப்பாக. ஏன்னா அவருடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல சனி போனாவே உடல் ரீதியான பாதிப்புகளை அது கொடுக்கணும்.
அதனால தான் இப்போ அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கார்.
ஆ அது மாதிரி சொல்லலாம்.
ஆ
அதே அதுக்கு முக்கிய காரணமாக ஏன் சொல்கிறேன்னா, ஜூன் எட்டாம் தேதியிலேருந்து இந்த செவ்வாய் கேது ராசி மேலேயே இருக்குது. செவ்வாய்னா ரத்த கிரகம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். கேது வந்து ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறது அல்லது வந்து தடையை உருவாக்குறது, பாதிப்புக்கு கட் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களை அது கொடுத்துரும். அது ஜென்மங்கிறது வந்து என்னென்னா ராசி மேலே செவ்வாய் கேது போகிறது. ராசிங்கிறது வந்து உடல். அப்போ அந்த உடலை குறிக்கக்கூடிய இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறனால அவருக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை அது கொடுத்துருக்கு. ஏழாம் இடத்துல கண்ட ராகுவாக இருக்கிறனால அது வந்து ஒரு பிரம்மாண்டமாக வெளிப்படுது. அவருக்கு உடல்நிலை பாதிப்பு வருது, அவருக்கு பாதிச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்துட்டுருக்கு. எட்டாம் இடத்துக்கு இப்போ சனி பயிற்சி ஆயிருக்காரு, அஷ்டம சனியாக இருக்கார். ஸோ அந்த அஷ்டம சனினால தான் அவருக்கு உயிர் கண்டம், ஆயுள் கண்டம்ங்கிற மாதிரியான ஒரு வதந்திகள் அல்லது அவருக்கு சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இப்போதைக்கு இருக்குது. அதை தான் அது தெளிவாக பட்டவர்த்தனமாக காட்டியிருக்கு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அந்த கன்னி ராசிக்கு இப்போ பெயர்ச்சி ஆவார். ஸோ அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு பெயர்ச்சி இருக்குது. அது வந்து ஒரு ஓரளவுக்கு அவருக்கு ரெக்கவர் ஆகக்கூடிய சூழ்நிலைகளை அது கொடுக்கும். இருந்தாலுமே அவர் உடல்நிலையில் ரொம்ப கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா எப்பயுமே அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனிம்பாங்க. தன்னால் அது ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு அதில் பாதிப்புகளை கொடுக்கணுன்ட்டு இருக்குது. ஸோ இந்த வயதுக்குரிய சில உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படும். அதை சரியாக அவங்க பண்ணிக்கிட்டாலும் சரி, அதற்கான பரிகாரங்கள் அவங்க இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்களே, திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் நல்ல ஒரு இதில் தான் போயிட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக அவருக்கு இந்த நேரத்தில் இருக்கிற அவப்பெயர்கள் போக போக மாறக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் ஏற்படும்.
mk stalin முதலமைச்சர் ஆகும் பொழுது திமுக ஆட்சியை பிடிச்ச உடனே நம்ம தான் முதல் நேர்காணல் எடுத்தோம். அப்போ கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவார், அதற்கு காரணம் மு க ஸ்டாலினுடைய உடல்நிலை தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சுட்டி காட்டியிருந்தீங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
நீங்கள் சொன்னது மாதிரியே உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனார்.
ம். ஆமாம்.
இப்போ அதே மாதிரியான ஒரு உடல்நிலையை சுட்டி காட்டுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் வேட்பாளர் உதயநிதி ஸ்டாலினா அல்லது அதற்குள் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ம். ம். ம்.
ஏன்னா ஜோதிடப்படி மு க ஸ்டாலினுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற காரணங்கள், அந்த விஷயங்கள்லாம் நட காரணங்களாக சொன்னீங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்குவதற்கான சூழல்கள் இங்கே கணிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கா? இதை எப்படி பார்க்கணும்?
இப்போ சிம்மராசிக்கு பத்தில் குரு போனால் பதவி பறிபோகும்னு சொன்னாங்க. அப்போ பதவி இழப்பை ஏற்படுத்தணுன்றது. ஸோ அந்த நேரத்தில் துணை முதல்வராக இவரை இப்போ கொண்டு வந்தனால அந்த பதவி பறிப்பு அல்லது அந்த பொறுப்புகள்லாம் இவர்கிட்ட ஒப்படைச்சனால அவர் வந்து மறைமுகமாக அவருக்கு வந்து அந்த முதல்வர் பதவி அங்கே வகிக்கிற மாதிரி தான் உதயநிதி அவர்களோட ஜாதகத்துலேயும் இருக்குது. அதற்கான இதுவும் அதில் வந்துடுச்சு. ஸோ அப்போ பத்தில் குரு வந்தனால அவருக்கு அந்த பாதிப்புகளை கொடுத்து அப்போ துணை முதல்வராக இருக்கார். முதல்வருக்குரிய பணிகளை மேக்சிமம் பணிகளை அவர் செய்யக்கூடிய சூழ்நிலை தான் வந்திருக்கு. இது வந்து இந்த மாற்றம்ங்கிறது வந்து நம்ம துணை முதல்வராக எடுத்துக்கிட்டாலும் சரி, முதல்வருக்குரிய அத்தனை அங்கீகாரங்களும் மரியாதைகளும் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டு விட்டது. அதுக்கு காரணம் வந்து இந்த ஸ்டாலின் அவர்களோட அந்த கிரக வீக்கான சில ஜாதக அமைப்புகள் தான்.
எந்த அளவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்கிறீங்க?
இல்லை, கண்ட ராகுவும் அந்த சனியும் பலமாக இருக்குது.
ஆ,
இதில் ம் இல்லை, அவருக்கு உடல்நிலை பாதிப்புகளை கொடுக்கறது தான்.
அப்படி இருந்தால் என்ன ஆகும், என்ன நடக்கும்?
அவர் வந்து நல்லா நடமாடிட்டு இருந்தார், ஸோ அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் அந்த பாதிப்பு அது கொடுத்துருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த செவ்வாய் கேதுவோட வலு தான். ப்ரெஷரு, அந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட வியாதிகளை கொடுக்கறது, அதெல்லாம் வந்து ஜாதகத்தில் அந்த ஜென்மத்துக்கு செவ்வாய் கேது வந்து கண்டத்து ச ராகுவையும் எட்டாம் இடத்து சனி அஷ்டம சனியாகவும் மாறினால தான் உண்டானது. இந்த நேரத்தில் சனி வேறு வக்ரமாயிருக்கார். பொதுவாகவே சிம்மராசிக்கு சனி வந்து ரொம்ப ஆப்போட் ஆப்போசிட்டான கிரகம். ஸோ அது வக்ர நிலை வரும்பொழுது உக்கிர பலனை கொடுக்கறது. அது கண்டத்துக்கு ஒப்பான ஒரு பாதிப்பை கொடுத்து தான் அது விளக்கும்.
அந்த தலைமைக்கான அல்லது அந்த முதலமைச்சருக்கான பதவிக்கான ஆபத்துகள் எதுவும் இல்லைல்ல இது இந்த கிரக அமைப்புனால?
இப்போதைக்கு வந்து குரு பலம் இருக்குது. குரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அக்டோபர் இருபத்தி ஆறுக்கு மேலே தான் குரு வந்து அதிசாரமாகி அடுத்த இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அவர் அவர் விரயஸ்தானத்துக்கு குருவும் போகிறாரு.
அதனால என்ன நடக்கும்? அதிசாரமாகிறதுனால
ஸோ குருவும் கொஞ்சம் பலவீனமாகிறார்.
ஆ, அதனால என்ன நடக்கும்?
அது வந்து அதனால் இவருக்கு கொஞ்சம் சின்ன பாதிப்புகளில் கொஞ்சம் கவனம் இருந்துக்கணும்.
உடல் ரீதியாவா பதவி ரீதியாவா?
அப்போ பதவி ரீதியாகவும் கொஞ்சம் தொந்தரவு வரும். அதாவது அவர் என்ன பண்ணிக்கணும்னா பொறுப்புகளை இன்னும் அடுத்தடுத்து எல்லாருக்கும் ஒப்படைச்சிட்றது. அந்த விரய நேரத்தில் விரயத்தை கொடுக்கறதுன்னா என்ன, தன் பதவியையும் அல்லது தன்னுடைய விஷயங்கள் எப்பயுமே உயிர்காரகமாக பொருள்காரகமான் இருக்கு. அப்போ நம்ம வந்து ஒரு பதவியை வந்து இழந்துட்டோம் அப்படின்னா பெரிய ஆபத்துகள் அவருக்கு வராது.
ம், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நடக்க வாய்ப்பு இருக்கா?
ம் இருபத்தாறுக்குள்ளேயே அந்த வாய்ப்புகள் இருக்குது.
ஆ, திமுகவுடைய ஜாதகப்படி இப்போ இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அவப்பெயர் கெட்ட பெயர்லேருந்து மீண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். கட்டாயமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு சறுக்கல் தான், அது வந்து மீண்டு வந்துடுவாங்க. ஏன்னா திமுகவோட தலைமையும் சரி, கட்சியோட நிலையும் சரி, அடுத்தடுத்து அவங்களுக்கு முன்னேற்றகரமாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஒரு தவறான சில விஷயங்கள் எல்லாமே கெட்ட பேர்கள் எடுத்த விஷயங்கள்லாம் மாறி கண்டிப்பாக திரும்ப வந்து அவங்க ஸ்டடியாக போகக்கூடிய அமைப்புங்கிறது அரசியல் களத்தில் கட்டாயம் உண்டு.